லண்டனைச் சேர்ந்த சந்தன் அவர்கள் வழங்கி வைத்த நிதி பங்களிப்பின் ஊடாக நுவரெலியா தலவாக்கலை பகுதியில் அமைந்துள்ள அந்த முதியோர் இல்லத்தில் இந்த உணவுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவர் வழங்கிய அத்தனை நிதிக்கான உணவுகள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கின்றன. அத்தனை காட்சிகளும் இங்கே இருக்கின்றன. அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இந்த வழியில் இந்த உதவி திட்டங்களை வழங்கி வைத்த சந்திரன் அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் எங்களுக்காக இணைந்திருந்து பத்து மலசல கூடங்களை கட்டி கொடுத்த ஒரு கொடைவளாக இருக்கிறார். அந்த வழி இந்த வழியில் அவர்களுக்கு மிகவும் ஒரு முறை நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி அண்ணா.
கவனிங்க, இந்த அருமையான நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்கான அருமையான உணவுகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. Vanni mainthan TikTok தளத்தில் பயணிக்கும் லண்டனில் வசிக்கும் திரு சாந்தன் அண்ணா அவர் தான் நமக்கான இன்றைய நாளுக்கான நமக்கு இந்த உணவை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதற்காக தோட்டம் முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர் முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள், அந்த குரூப்பில் இருக்கிற அனைவருக்குமே நமது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசையை வேண்டி கடவுளை ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுட்டு நன்றி.